அது தெரிஞ்சுக்குமா கண்ட மதிப்பெண் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆஹ், இம்முறை மூன்று ஏ சித்திகளை பெற்ற, கணிதத்துறையிலே மூன்று ஏ சித்திகளை பெற்ற இன்னும் ஒரு மாணவனை சந்திப்பதற்காக அஹ், கல்லாறு, அதாவது கோட்டைக்கல்லாருக்கு வந்தேன். கோட்டைக்கல்லாருக்கு வந்து இவரை விசாரித்தாலே எல்லோருக்கும் இவரை தெரியும். ஆனாலும் இவருடைய வீடு எங்கே என்று கேட்டால் புத்தடி நாகம்பிரான் கோயில் ரோட்டுக்கு பக்கத்து ரோட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் புத்தடி நாகம்பிரான் கோயில் ரோட்டுக்கு பக்கத்து ரோட்டுக்கு வந்து தேடு தேடுன தேடினாலும் கண்டுபிடிக்கிறது கடும் கஷ்டம். ஆனால் கடைசியில் நேற்று ஒரு அம்மாட்ட கேட்டேன்னா அவங்க காட்டுனா காட்டி முடிக்கக்குள்ள அவங்க இருக்கல, வீட்டில் எல்லாருமே இருக்கல. பிறகு வந்து ரெண்டாயிரம் வந்தாங்க இல்லை. அப்போ மூணாயிரம் வரக்குள்ள வீடை தேடக்குள்ள தான் ஒரு ஆள் சொல்லிக்குது, இது இல்லை வீடு, அஹ் ரவி அண்ணா இங்கே வாங்க என்று சொல்லிக்கணும். அவரே வீட்டை அப்படியே அவரே கூப்பிட்டு அவரே விட்டுருந்தார். அவர் முதல் வந்து வெல்லாவெளி பிரதேசத்தில் வெல்லாவெளி எம்ஓஹெச் ஆஃபீஸில் வேலை செய்த ஒரு சீனியர் பிஐகே என்ன எஸ்பிஐகேன்னு திருச்செல்வம் பிஐகே எஸ்பிஐகே என்ன வேலை திருச்செல்வம் பிஐகே அவர் தான்.
திருச்செல்வம் திரு திருச்செல்வம். ஓ.
அவர் தான் என்னை கூட்டிக் கொண்டு அந்த வீட்டையெல்லாம் காட்டி அவங்களையும் கூப்பிட்டு எல்லாம் விட்டு அந்த வகையிலே ம், சிரேஷ்ட பொதுச் சுகாதார பரிசோதகர் அஹ், திருச்செல்வத்துக்கு நன்றி. அதே மாதிரி இவங்களை ஆரம்பத்திலே இருந்தே வேறு அந்த ப்ரோக்ராமை கட்டாயம் செய்யுங்க, இப்படி ஒரு ஆள் பாஸ் பண்ணியிருக்கார் என்ன, இவருடைய தகப்பன் என்ற நண்பர், ஆகவே இதை கட்டாயம் செய்யணும் என்று சொல்லி எனக்கு பல தடவை தொலைபேசி மூலம் எனக்கு சொன்னது வந்து பாலசுந்தரம் ரமேஷ். அவர் தற்போது மகளூர் சரஸ்வதி வித்தியாலயத்தில் ஆசிரியராகவும் அதே போன்று அபிவிருத்தி உத்தியோகத்தராகவும் கடை பணிபுரிகின்றார். உங்களது கிராமத்தை பெரிய எல்லாரை சேர்ந்தவர் நினைக்கிறேன், பெரிய எல்லார் அவர். அவர் தான் எனக்கிடம் பல தடவை சொல்லியிருந்தார் வந்து இப்படி நீங்கள் இதை கட்டாயம் செய்யணும், இப்படி ஒரு புள்ள பாஸ் பண்ணியிருக்கின்ற விஷயத்தை எனக்கு தூண்டல் வருது. அதே மாதிரி எனக்கு இந்த வீடெல்லாம் கொண்டு காட்டி எல்லாம் செய்து பலர் காட்டியிருந்தாங்க. ஆனால் கொண்டு வீட்டு அடியில் விட்டு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாம் செய்தது அந்த பொதுச்சுகாதார பரிசோதகர் திருச்செல்வம் என்ன சிரேஷ்ட பொதுச்சுகாதார வந்தவையில் அவருக்கு நன்றி தெரிவித்தவனாக இந்த மாணவன் ஜெகன் சஜித் ஜெகன் சஜித் இவர் கோட்டைக்கல்லாறு திருவள்ளுவர் வித்தியாலயத்திலே ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரை பயின்றிருக்கின்றார். கோட்டைக்கல்லாறு திருவள்ளுவர் வித்தியாலயத்திலேயே இவர் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையை தோற்றி சித்தியடைந்து நூற்றி அறுபது புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். அதே போன்று இவருடைய சாதாரணமும் அதே பாடசாலை கோட்டைக்கல்லாறு திருவள்ளுவர் வித்தியாலயம். இவருடைய சாதாரண தர பெறுவது ஐந்து ஏக்களும் நான்கு வீக்களும். இவர் ஐந்து ஏயும் நான்கு பிஏயும் பெற்றிருக்கின்றார். ஆகவே சாதாரண தரம் மூன்றையை பெறுவதற்கு ஒரு முக்கியமானதல்ல. அதாவது குறைந்த பெறுவதுகள், அதாவது ஒன்பதை எடுத்தவர் தான் மூன்றையை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்திருக்கிறார்கள், இல்லாமல் இல்லை. மூன்றை ஒன்பதை எடுத்த பலர் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாணவன் ஐந்து ஏயும் நாலு பி சிஏயும் பெற்று, நான் நினைக்கிறேன் மெட் சயின்ஸில் அவங்களுக்கு ஏ இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன பி மெட்ஸ் பி மெட்ஸில் பிஏ எடுத்து சயின்ஸ்லேயே மெட்ஸில் பி எடுத்த இவர் த்ரீ ஏ சுத்திகளை பெற்றிருக்கிறார்.
எஸ்பி பி
இது ஒரு பாரிய முயற்சி. அந்த வகையில் இதை அனைத்து மாணவர் ஏனைய மாணவர்களுக்கும் இதை எடுத்துக்காட்டாக அமையட்டும். இவர் மெட்ஸில் எடுத்தது ஓ லெவலில் பி, ஆனால் அவர் எடுத்தது ஏ இல்லை த்ரீ ஏ. அது மாத்திரமில்லை, இவருடைய மாவட்ட மட்ட ரேங்க் வந்து பதினான்கு, மாவட்ட மட்ட ரேங்க் பதினான்கு. அதே போன்று தேசிய மட்டம் ஐலண்ட் ரேங்க் வந்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐலண்ட் ரேங்க் வந்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு
ஆகவே மாவட்ட மட்டத்திலே பதினாலாவதாக வந்திருக்கின்ற இந்த மாணவன், ஐலண்ட் ரேங்க் வந்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாக வந்திருக்கிற இந்த மாணவன் பெற்ற சாதாரண சித்தியோ ஐந்தேயும் நாலு பிக்களும், அதிலே மெட்ஸிலே கணிதத்திலே இவர் பெற்றது பி தான். ஆகவே இது அனை ஏனைய மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நாங்கள் குறைந்த ரிசல்ட்ஸ் எங்களுடைய ஏ இல்லையே மெட்ஸ் படிப்பதற்கு அல்லது பயோ படிப்பதற்கு சயின்ஸிலே ஏ இல்லையே என்கின்ற அந்த கவலையை விட்டு எல்லா முயற்சியிலேயும் ஹார்ட் ஒர்க்லேயும் தங்கியிருக்கு. அந்த வகையிலே சஜித் ஜெகன் சஜித் உயர்தரம் கல்வி பெற்றுவதற்காக இவர் Batticaloa central college Methodist mission மெதடிஸ்த மத்திய கல்லூரி, மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியிலே இவர் பயின்றுதான் இந்த மூன்றை சித்திகளை பெற்றிருக்கிறார்.
மெதடிஸ்த மத்திய மெதடிஸ்த மத்திய கல்லூரி.
ஆகவே இவர் அதாவது ஜெகன் சஜித் அவர்களே, உங்களுடைய பாடசாலையிலே பெருவெற்றி பற்றி கூறுங்கள்.
எங்கள் ஸ்கூலில் பதினாலு பேர் இன்ஜினியரிங் பண்ணிக்காங்க. நாங்கள் ஹாஸ்டலில் பதினாறு பேர் இருந்த, அதில் பதினோரு பேர் இன்ஜினியரிங் பண்ணிக்க போயிருக்காங்க.
அதாவது நீ உங்களோட பாடசாலையில் மொத்தமாக எத்தனை பேர் என்ன பண்ணிக்காங்க?
பதினான்கு.
பாடசாலை அதாவது இந்த மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரியிலே பதினான்கு பேர் பொறியியல் பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
மத்திய கல்லூரி.
அதே போன்று உங்களோட ஹாஸ்டல் ஒன்று இருக்குது.
அதில் பதினோரு பேர் இன்ஜினியரிங்.
அந்த ஹாஸ்டலில் பதினோரு பேர் என்ஜினியரிங், அதாவது ஹாஸ்டல்லே இருந்து படித்த பதினோரு பேரும், அதே போன்று மெதடிஸ்த மத்திய கல்லூரியிலே இருந்து பதினாலு பேரும் பொறியியலுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி ஒரு பாரிய செய்தி.
மத்திய.
அதே போன்று அந்த மெதடி நான் நினைக்கின்றேன் அந்த மெதடிஸ்த மத்திய கல்லூரி அந்த ஹாஸ்டலோட உங்களோட கோபி என்ஜினியர் என்ன டெலிகாம் என்ஜினியர் தானே அவர்?
ம் D D G
Gopi ah D G ah right right director general manager, கிழக்கு மாகாணத்தில் டிரெக்டர் ஜெனரல் மேனே மேனேஜராக இருக்கார் வந்து கோபி.
click
என்ன அவர் நான் சொன்ன ஞாபகம் எனக்கு. அப்போ அவர் தான் அது பொறுப்பாக இருந்து செய்திருக்கிறார். அவரும் ஒரு நினைக்கிற ஒரு டியூஷன் ஆசிரியர். என்ன என்ன மேடம் ஆ, கணிதத்துறை டியூஷன் ஆசிரியர்.
மேத்ஸ்.
ஆகவே அவர் பார்க்கின்ற போது இப்போ பல பொறியியலாளர்களை இங்கே உருவாக்கியிருக்காரு, பல பொறியியலாளர்கள். அதுவும் அவர் மெதடிஸ்த மத்திய கல்லூரியிலிருந்து பதினாலு பேரையும் கொஸ்டலிலே வச்சு படிப்பிச்சு பதினோரு பேரையும் பொறியியல் கூடத்துக்கு கொண்டு போயிருக்காரு இந்த கோபி, அதாவது டிரெக்டர் ஜெனரல் மேனேஜர் டெலிகாம். என்ன டெலிகாம் தானே அவர்? ரைட். அந்த வகையில் அவருக்கும் பாராட்டு தெரிவித்தவனாக. ரைட். உங்களுடைய பாடசாலையிலே யார் யார் உங்களுக்கு கற்பித்தார்கள்?
எனக்கு மேத்ஸ் படிப்பிச்சது டியூக் டீச்சர் உண்டு.
மேட்ஸ் டீச்சர், மேட்ஸ் படிப்பிச்சது Duke teacher, Doctor டியூக்கோட மனைவி.
டியூக் உண்டு, doctor Duke.
அதாவது எனக்கு கேட்க என்னோட நண்பர் தான் டாக்டர் டியூக். அவர் வந்து அகலமரணமானவர் நினைக்கிறேன். என்ன ரைட். டாக்டர் டியூக்கோட மனைவி அவள் வந்து டீச்சர். அவள் பிஎஸ்சி நினைக்கிறேன், பிஎஸ்சி டீச்சர் தானே.
ஓ, கம்பைன் மேத்ஸ்.
ஆமாம் ஆமாம். அவள் படிப்பிச்சது கம்பைன் மேத்ஸ் படிக்கிறது மிஸ்ஸஸ் டியூக். என்ன டாக்டர் டியூக்கோட மனைவியாக இருந்த மனைவி. அவர் டாக்டர் டியூக் கன்சல்டன்ட். நான் வந்து கடையில் படிக்கிறதோ படிக்கிறேனோ படிக்கிறது கிடைச்சது என்ன எனக்கு சரி ஞாபகம் இல்லாமல் இருக்குது. ரைட். அதே போன்று டாக்டர் டியூக் அந்த காலத்திலே நான்கு ஏ சித்திகளை பெற்ற பயோ படித்து நான்கு ஏ சித்திகளை பெற்று சாதனை நிலைநாட்டிய ஒருவர்.
ம்
எனக்கு நல்ல ஞாபகம். டியூக்கை பற்றி சுவாதிக்கின்ற போது எனக்கு பல ஞாபகம், பலர் இருந்தார்கள் அந்த காலத்தில் டியூக்கினுடைய நண்பர்கள். ஆகவே அவர்தான் அவருடைய மனைவி என்ன. ஆகவே அவர் என்ன அவருடைய பிள்ளைகள் என்ன செய்து டியூக்குட
அவங்களும் டாக்டர்ஸ் தான்.
அது பிள்ளைகள் என்ன எத்தனை பேர்?
ரெண்டு ஒரு பொடியன் ஒரு பிள்ளைங்க.
ரெண்டு பேர். படிக்கணுங்களா பிள்ளைகளா? பொம்பளை பிள்ளை உண்டு, படியன் உண்டு. அவங்களும் என்ன செய்கிறாங்க?
டாக்டர்
மெடிசன் செய்கிறாங்களா? எங்கே ஆ மெடிசன் செய்கிறாங்க.
லண்டன்.
Right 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 right. அந்த வகையிலே உங்களுக்கு மற்ற ஏனைய பாடங்கள் யார் கற்பித்தார்கள்?
கெமிஸ்ட்ரி பாலகௌரி டீச்சர் உண்டு.
Chemistry Bala Balagowri teacher, Balagowri teacher chemistry.
Balagowri teacher. Gowri. ஆ, அடுத்த இது physics Kamalakanthan sir.
அதே போல் Physics Kamalanathan sir படிப்பிச்சிருக்காரு. Physics Kamalanathan sir படிப்பிச்சிருக்காரு. பிறகு அப்படி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ கமலநாதன் சாரும் பால கௌரி டீச்சரும் அதே போன்று டாக்டர் மிஸ்ஸஸ் டியூக், அவரோட பேர் என்ன?
கௌரி. அவர் புவி
ஆ ரைட். அவ படிப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க மூணு பேருக்கும் நான் பாராட்டுக்களை தெரிவித்த வேண்டதாக. டியூஷனில் யார் யார்கிட்ட படிச்சிருக்கீங்க?
டியூஷனில் மேத்ஸ் கோவி செட்டு,
டியூஷனில் மேத்ஸ் வந்து Gopi sir,
chemistry Shankar sir,
chemistry Shankar sir,
physics ஃபஸ்ட்டுக்கும் வேட்ட மதி செட்டை படித்தேன். அவர் இறந்தது பிறகு குமரன் செட்டை போனேன். Zoom class.
Zoom class Kumaran Yazhpanam.
Okay,
அதாவது ஆரம்பத்தில் மதி சாரும், மதி சார் இறந்ததுக்கு பிறகு zoom sir class வந்து குமரன் சார்.
Zoom class
அவர் அதாவது என்ன பாடம்னு சொன்னீங்க இப்போ?
physics.
Physics. இதே குமரன் சார்கிட்ட தான் அன்றைக்கு நான் நினைக்கிறேன் இந்த மெடிசின் களுவாஞ்சிக்குடி என்ற பொண்ணு உள்ளே ஜூம் கிளாஸ் குமரன் நான் சொன்ன இருந்தது. ஆகவே அதிகமானாக்கள் போயிருக்கிறாங்க உலக அந்த ஜூம் கிளாஸில் எனக்கு இவர் பங்கு பெற்றிருக்கிறாங்க. அவர் யாழ்ப்பாணத்தில் பிரபல ஆசிரியர் குமரன். என்ன குமரன் சார் என்ன அவர் தானே?
Ah
கும யாழ்ப்பாண குமரன் தானே?
ah science world.
Right, science world, right.
world
Kumaran sir படிச்சிங்க. அப்போ பிரத்யேக வகுப்பில் நீங்கள் வந்து கணிதம் வந்து கோபி சார்கிட்டையும், அது கெமிஸ்ட்ரி வந்து சங்கர் சார்கிட்டையும், அதே போன்று பிசிக்ஸ் வந்து ஆரம்பத்தில் மதி சார்கிட்டையும், பிறகு வந்து குமரன் சார்கிட்டையும் ஜூம் மூலமாக படிச்சிருக்கிறீங்க.
கெமிஸ்ட்ரி சங்கர் சார்.
அந்த வகையிலே உங்களுக்கு பாடசாலையை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க?
பாடசாலையை பற்றி, பாடசாலை பாடசாலைக்கு போகிறது நல்லது. அங்கே போனதுல தான் அந்த ஒழுங்காக படி படிக்கிறது. எனக்கு கெமிஸ்ட்ரி கிளாஸில் அவ்வளோ விளங்கலை, ஸ்கூலில் தான் நல்லா படிப்பிச்சவங்க.
கெமிஸ்ட்ரி கிளாஸில், அதாவது டியூஷன் கிளாஸில் எனக்கு விளங்கல்ல, ஆனால் ஸ்கூலில் மெனக்கெட்டு படிப்பிச்சாங்க.
ஸ்கூலில் மெனக்கெட்டு படிப்பிச்சவங்க.
எனக்கு டியூஷன் கிளாஸில் கெமிஸ்ட்ரி விளங்கல்ல, ஆனால் ஸ்கூலில் மெனக்கெட்டு படித்தாங்க. அதை யார் டீச்சர்? அது Balagowri teacher.
Balagu teacher.
Balagowri teacher படித்த கெமிஸ்ட்ரி தான் எனக்கு ஏறி இருக்குன்னு சொல்கிறீங்க என்ன?
ஸ்டார்டிங்கில் அவ்வளோ கிளாஸ் பிடிக்கல, பிடிபடலை.
ம்
புறவு தான் சங்க சார் கிளாஸ் பிடிவிட்டது. முன் பாடம் அவ்வளோத்தையும் நல்லா படிப்பிச்சது.
பாலகௌரி டீச்சர் எந்த இடம்?
அவ இது ஆரம்பி ஆரையம்பதி.
ஆறு என்பது பாலகௌரி டீச்சர் தான் அழகாக படிப்பிச்சிருக்காங்க உங்களுக்கு. இப்போ பாருங்கள், டியூஷனை விட பாடசாலை கல்வி ஆறு மணி இளங்காலையிலேருந்து படிக்கிறத தான் நீங்கள் என்ன சுட்டி காட்டுறீங்க. வேறு என்ன சொல்ல போகிறீங்க?
வேறு ஸ்கூலுக்கு எல்லாம் நல்லா ஒழுங்காக போங்க. என்ன
பாடசாலைக்கெல்லாம் எல்லா மாணவர் ஒழுங்காக போங்க. வேறு என்ன உங்களுடைய எதிர்கால இலட்சியம்?
வேறு ஒரு இந்த சாஃப்ட்வேர் என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம்.
அதாவது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் தான் படிக்க போகிறீங்க நீங்கள். கொஞ்சம் எல்லாரும் இலத்திரனியல் சொன்னாங்க, நீங்கள் இப்போ வந்து கம்ப்யூட்டர் துறையில் போட போகிறீங்க. அது நான் நினைக்கிறேன் உங்களோட கோபி சர்மா தான் படிக்க நினைக்கிறேன். என்ன கம்ப்யூட்டர் தான் நீ?
அவர் ட்ரிபிள் இ ட்ரிபிள் இ செஞ்சது.
ஆ ட்ரிபிள்
ட்ரிபிள் இ என்றால் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்.
அவர் அப்போ கோபி சார் வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படித்தவர் என்ன? ரைட், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் படித்தவர். அவர் இப்போ டிரெக்டர் ஜெனரல் மேனேஜர். அவர் பாரிய அவுட்புட்டுகள் எடுத்திருக்காரு. என்ன ஹாஸ்டலில் வச்சு பதினோரு பேர் ரெண்டு ஒன்று வச்சிருக்கிறார் என்ன? அப்போ அது பெரிய ஒரு விஷயம். அவை உங்களுடைய சென்ட்ரல் மத்திய கல்லூரியில் பெரிய அதிகமான ஆட்கள் பொறியியல் துறைக்கு போயிருக்கிறாங்க. அவை உங்களுடைய எதிர்காலம் வந்து கம்ப்யூட்டர் துறையில் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக, கணினி பொறியியலாளராக வரணுமென்ற மாதிரி. உங்களோட அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கார்.
ம்
அப்பா சொல்லுங்க.
அப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கார் என்ன? அப்பா வந்து ஜெகன். சொல்லுங்கள் அப்பாவை பற்றி கொஞ்சம்.
அப்பா ப படிப்புக்கு மூலதாரம் அப்பா. அப்பா
படிப்புக்கு மூல காரணமே அப்பா தான்.
அப்பா அப்பா ஸ்டார்டிங் இந்த ஃபினான்சியலில் ஸ்டார்டிங்லேருந்து ஹெல்ப் பண்ணது. அடுத்து ஃபினான்சியல் அப்படி குறைவாக இருந்தால் மாமா மா மூத்த ஆளும் ரெண்டாளும் ரெண்டாவது ஆக்களும் படிச்ச
மாமா.
மாமா மாதிரி தான் அவங்களுக்கு அவருக்கு
மாமா முதல்.
ம்
நல்ல முன்னுதவியாக இருந்து உயர்.
மாமா மாதிரி உங்களுக்கு முன்னுதவி முன் உதவியாக இருந்திருக்காங்கன்றது உங்களோட அம்மா சொல்கிறவ. அதே மாதிரி உங்களோட சகோதரர்கள் இருவர். இப்போ ரெண்டு இளைய சகோதரரை நான் இப்போ சந்தித்தேன். காட்டு அவரிடம் அவரை நான் பார்த்தபோது அவரும் அவர் சொன்னார் வந்து நான் ஓயலில் ஒன்பது ஏ எடுப்பேன் என்று சொன்னார். அதே மாதிரி நானும் அவருடன் தற்போது சிறிய ஒரு பரீட்சை பரீட்சையில் பரிசீலனை ஒன்று செய்தபோது கட்டாயம் அவர் எடுப்பார். ஒன்பது எடுக்கக்கூடிய ஒரு மிகவும் கெட்டிக்காரன். அது மாத்திரமில்லை, தான் ஒரு வைத்தியராக தான் வருவேன் என்றும் சொல்லி செல்கிறார். கட்டாயமாக வருவார். அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்க அவருக்கும் வாழ்த்து தெரிவித்ததாக. மற்றும் உங்களுடைய மூத்த சகோதரர் அவர் N D T national diploma in technology வந்து mechanical engineering, N D T mechanical engineering தற்போது யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவையில் பயின்று கொண்டிருக்கின்றார். அப்போ அவருக்கும் நல்ல எதிர்காலம் இருக்குது. அப்போ அவருடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து, அங்கே மெக்கானிக்கல் இன்ஜினியர், இங்கால வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர், எதிர்காலத்தில் வந்து உங்களோட மூன்றாவது ஆள் அவர் வைத்தியராக என்று சொல்லுவார். வைத்தியர் என்கின்ற ஒரு குடும்பத்தை கொண்ட ஒரு குடும்பமாக அமையும். அதே மாதிரி உங்களோட அம்மாட்ட கேட்டு பார்ப்போம் என்ன சொல்ல போகிறா வந்து. ம் நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த பிள்ளை இந்த அளவுக்கு வந்ததுக்கு கடவுள் முதல் நன்றி.
கடவுளுக்கு முதற்க நன்றி. ம்
மற்றது எங்களை இப்போ இந்த இடத்துக்கு கொண்டு போய் எங்களோட தம்பி காரணமாக இருந்தவர்.
ம் சார் உங்களோட தம்பி,
எங்களோட தம்பி இந்த அண்ணா எல்லா எல்லா விபுலன் ச விபுலன் அண்ணா சதீஸ்வரன் தம்பி காரணம் இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு.
உங்களோட தம்பியோட பேர் என்ன? தம்பி பிபுலன், அண்ணா சதீஸ்வரன், தம்பி பிபுலன், அவங்க ரெண்டு பேரும் காரணம். ம் ம்
எங்களோட கணவர் எல்லா வகையிலேயும் எங்களோட பிள்ளைக்கு
ம்
முன்னுதவியாக இருப்பார்.
ம்
இந்த மா இந்த மற்ற பிள்ளைகள் அதே மாதிரியே எல்லா பிள்ளைகளும் எல்லா தாய்மாரும் கஷ்டப்பட்டு தான் செய்கிறது. அதே மாதிரி எல்லா பிள்ளைகளும் படித்து இந்த இடத்த ஒரு தாய் தகப்பனுக்கு சந்தோஷத்தை இன்ற பொழுதிலும் பெருகி ஒக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்று சொல்கிற மாதிரி இந்த பிள்ளை எனக்கு சந்தோஷம் தேடி தந்திருக்கிறார்.
ஆகவே கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த புத்தடி நாகதம்பிரான் கோ ஆலய வீதியிலே வசிக்கின்ற ஜெகன் சஜித் அவர்கள் தற்போது அண்மையிலே வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கணித பிரிவிலே மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்திலே பதினான்காவதாகவும், அதே போன்று ஐலண்ட் ரேங்க் தேசிய மட்டத்திலே எழுநூற்றி அறுபத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாகவும், தேசிய மட்டத்திலே அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாகவும், மாவட்ட மட்டத்திலே பதினாறாவது ரேங்கையும் பெற்று ரேங்கையும் பெற்று பொறியியல் பட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டு.
ஆனால் இவர் கல்வி கற்றதோ, அதாவது ஆண்டு ஒன்று தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரை இவர் கல்வி கற்றது கோட்டைக்கல்லாறு திருவள்ளுவர் வித்தியாலயம். அங்கேதான் இவர் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்திருக்கின்றார். அங்கே அவர் பெற்ற புள்ளிகள் நூற்றி அறுபது. அதே போன்று திருவள்ளுவர் வித்தியாலயத்திலே இவர் கல்வி பயின்று சாதாரண தரத்துக்கு தோன்றி இவர் பெற்ற பெறுவர் வந்து ஐந்து ஏ நான்கு பி. ஐந்து ஏ நான்கு பியில் இவருடைய கணித பாடம் பி ஆக இருந்த போதும் ஏழிலே கணிதத்திலே ஏ சித்தியை பெற்றிருக்கின்றார். ஆகவே கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த ஜெகன் சஜித் அவர்கள் எதிர்காலத்திலே ஒரு கம்ப்யூட்டர் பொறியியலாளராக தான் பெற வேண்டும் என்கின்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அவருடைய இந்த பாதை நன்றாக அமையும். அதே போன்று தாய் தனது சகோதரர்களை மறக்கவில்லை. தனது சகோதரர்கள் தம்பிமார் இருவரும், அம்மா சகோதரங்கள் எல்லாம் தான் தன் குடும்பத்தை அவர் மறக்காமல் சொல்கிறார்.
அம்மா அம்மா சகோதரங்கள்.
அதே போன்று தன்னுடைய கணவர் தான் அதனுடைய அப்பா அப்பா தான் இதுக்கு ஆரம்பத்திலே வித்திட்டவர் என்கின்றத இந்த சஜித் சொல்கிறார். அந்த வகையிலே கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த ஜெகன் சஜித் அவர்களுடைய இலட்சிய பயணம் தொடர வேண்டும், மிளிர வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.